அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அற்புதமான 3 எண்களுக்குண்டான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நாளை யார் ஒருத்தங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டாலும் அவங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். குறிப்பாக பண வரவுக்கு எந்த ஒரு பற்றாக்குறையும் ஏற்படாது அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி மொத்தம் 3 எண்களுக்குண்டான சேர்க்கையுமே இருக்குதுனால இதில் எதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலும் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுத்துரும். அதுவும் குறிப்பாக நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், அதை நீங்கள் இன்றைக்கி பயன்படுத்துனீங்கன்னா 100% உங்களுக்கு நினச்ச காரியமெல்லாம் தடையில்லாமல் நடக்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும். சரி, இன்றைக்கி முதல்ல அப்படி என்ன சிறப்பு இருக்குது, அந்த ஏஞ்சல் நம்பர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, டைமிங்ஸ் என்னங்கிறது குறித்து நேற்று இரவே வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தின் 7ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 24ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு 7 7 அப்படிங்கிற எண்ணுக்குண்டான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதியானது 7, அதே போல் இந்த வருடமானது 25வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 5 ஆட் பண்ணிங்கன்னா 7ன்னு கிடைக்குது. அடுத்தது 6 6 அப்படிங்கிற சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வைகாசி மாதத்தின் 24ஆம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை 6. அதே போல் இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது 6வது மாதம், அப்போ 6 6 சேர்க்கையும் நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக நான் சொன்னேன் இல்லையா மிகப்பெரிய சேர்க்கை அப்படின்னு, அது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 786, கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய ஒரு டிவைன் நம்பர் அப்படின்னு இந்த நம்பர் வந்து சொல்லலாம். இது எப்படி இந்த நாளில் சேர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதி 7, இங்கே 7ங்கிற நம்பர் வந்துடும். அடுத்தது 8ங்கிற எண், இது சனிக்கிழமையாக இருக்கிறதுனால சனீஸ்வரருக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. அடுத்தது இது ஜூன் மாதம், இங்கே நமக்கு 6வது மாதம்ங்கிறதுனால 6ங்கிற எண் வந்துடுது. அல்லது வைகாசி மாதத்தின் 24ஆம் தேதின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு 6ங்கிற நம்பர் வந்துடும். இப்போ 786 அப்படின்னு வருது. இது வந்து ஒரு இஸ்லாமிய எண் அப்படின்னு சொல்லலாம், குறியீடு அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்க இந்த எண்ணை வந்து அதிக அளவில் பயன்படுத்துவாங்க. அவங்களுடைய கதவுல கூட வந்து இது எழுதி வச்சுருப்பாங்க. ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படிங்கிறது உண்மை. அதுவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இஸ்லாமிய சகோதரர்களுடைய பண்டிகைக்குரிய பக்ரீத் அன்னைக்கு இந்த நம்பர் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த எண்ணை பயன்படுத்தி ரூபாய் நோட்டை வச்சு ஒரு அற்புதமான பவர்ஃபுல்லான பரிகாரம் காலையில் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேங்க.
ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். எந்த சூழ்நிலையில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் அதை செய்யலாம். 100% உங்களுக்கு பண வரவு உண்டாகும். அந்த வீடியோனுடைய லிங்க்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அவசியம் பாருங்கள். ஒரே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். 100% வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் இன்று இரவு 7:06 செய்கிறது நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு பூஜை செய்ய வேண்டாம், வழிபாடு செய்ய வேண்டாம், எந்த பரிகாரமும் செய்ய வேண்டாம். நான் சொன்ன அந்த ஒரு நிமிஷத்தில், அதாவது 7:06 7:07 நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் 8 முறை சொன்னீங்க அப்படின்னாவே போதும். எப்பேற்பட்ட நிறைவேறாத விருப்பங்களாக இருந்தாலும் நிறைவேறும், பணமும் வந்து பெருகும். இப்போ நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ளார நீங்கள் உங்களுடைய முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. நல்ல டீப் ப்ரீத் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது என்ன கோரிக்கை வந்து உங்களுக்கு நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனசில் வந்து செட் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒன்று தான் வந்துட்டு நீங்கள் செட் பண்ணிக்கணும். இப்போ பணமாக இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அது தீரணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பணம் வந்து எனக்கு ஒரு 5 லட்சம் தேவைப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, 5 லட்சம் பணம் கிடைத்து விட்டது 786 நன்றி, 5 லட்சம் பணம் கிடைத்து விட்டது 786 நன்றி, 5 லட்சம் பணம் கிடைத்து விட்டது 786 நன்றி, இந்த மாதிரி வந்து சொல்லணும். நம்மளுக்கு என்ன வந்து நிறைவேறணுமோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நம்ம சொல்லணும். கூடவே வந்து இந்த நம்பரையும் வந்து சொல்லி நீங்கள் thanks அல்லது நன்றி அப்படிங்கிற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணணும். இவ்வளவே தான். இது வந்து நீங்கள் எந்த கோரிக்கைக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி வந்து சொல்லலாம். இதை ஒரு நிமிஷத்தில் தாராளமாக நம்ம 8 முறை என்ன அதுக்கு மேலேயே வந்து சொல்லிடலாம். ஆனால் நீங்கள் 8 முறை சொன்னீங்க அப்படின்னா போதும். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இன்றைக்கி 7:06 அப்படிங்கிறது வந்து டிவைன் டைம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த இடத்துல நான் ஏன் 8 முறை சொல்ல சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7 6 அப்படிங்கிறது இந்த நம்பர்ஸ்லேயே வந்துடுது. இங்கே நம்மளுக்கு 8ங்கிற நம்பர் மிஸ் ஆகுது. மேலும் இன்றைக்கி சனீஸ்வரருக்குரிய நாள்னு பார்க்கும்போது இந்த 8 வந்து ரொம்ப ஹைலைட்டடாக இருக்கும். அதனால் 8 முறை இதை சொல்லும்போது நமக்கு எல்லாமே வந்து மேட்சிங்காக அமையும். நான் ஒரு பதிவு சொல்கிறேன்னா அதில் வந்துட்டு 1008 விஷயங்கள் வந்து உள்ளடக்கி இருக்கும். இன்னும் ரொம்ப டீப்பாக சொன்னேன் அப்படிங்கும்போது ரொம்ப லென்த்தாக போகுங்கிறதுனால தான் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணுன்ட்டு சொல்கிறேன். ஆனால் ரீசன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, எதுக்காக இதை பயன்படுத்துகிறோம், ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்ட்டு. அதுக்காக தான் இந்த அளவுக்கு சொல்கிறேன். இன்னும் வந்து அந்த டைமிங்கெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு இன்னொரு தனி பதிவு போட்டு அதில் வந்துட்டு விளக்கம் கொடுக்குறேன். அப்புறம் நீங்கள் என்னோடய பதிவுக்காக காத்திருக்கவே தேவையில்லை, நீங்களே அந்த டைம் தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சரி, அவசியம் என்ன கோரிக்கை இருந்தாலும் அதை வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி நான் சொன்ன அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளார 8 முறை வந்து சொல்லுங்கள். 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.